வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இப்போ நான் மாநகர பேருந்து சென்னை திருப்போரூர்லேருந்து மௌனசாமி குரு பூஜையை முடிச்சுட்டு வடபழனி நோக்கி போயின்னு இருக்கேன். நிறைய போக்குவரத்து நெரிசல்னால இன்னும் வீட்டுக்கு போய் சேர முடியல. இன்னும் அரை மணி நேரம் மேலே ஆகும். அதனால் ஒரு 10 நிமிடம் பேருந்துலேயே வந்து நேரலை பிரார்த்தனை செய்கிறேன். இது வந்து சத்தம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பேருந்தில் வந்து ரொம்ப சத்தமாக செய்ய முடியாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமழ்பதம் நாளும் கொடு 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 பரிவாமே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே. என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அறியில்லையே. வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான் நோக்க அரியவன் கான் நுண்ணியரில் நுண்ணியன் கான். எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்பிரான் பேசணும், ரத்தனசாமி தம்பிரான் பேசணும், பாக்கியலிங்க தம்பிரான் பேசணும். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து சென்னையில் திருப்போரூர்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் சென்னை திருப்போரூரில் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் இருக்குது. இதை வந்து மதுரையிலேருந்து மீனாட்சி அம்மன் உத்தரவுனால சிதம்பர சாமி என்ற சித்தர் வந்து இந்த கோயில் மறைஞ்சு பனங்காட்டுக்குள்ளே மறைஞ்சு பழுதடைந்து கிடந்தது. அதை வந்து அவர் கண்டுபிடிச்சு அந்த பனைமரத்தில் செய்யப்பட்ட திருமுருகன் கந்தசாமியை மீண்டும் புனரமைத்து கருங்கல் ஸ்ரீசக்கர யந்திரத்தை நிறுவி பல்வேறு அதிசயங்களை செஞ்சார். அவர்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு அவர் வந்து வெறும் விபூதி தான் கொடுப்பார். அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா அதுக்கு என்ன வேலை செஞ்சாங்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அதில் இருக்கும். அப்புறம் ரொம்ப உடம்பு முடியாதவங்களுக்கு அவர் விபூதி மட்டும் கொடுப்பார். அந்த விபூதியை பூசினவங்க தண்ணியில் கலந்து சாப்பிட்டவங்களுக்கு நோய் குணமாயிரும். அதனால் அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குற நன்கொடைகளையும் அவர் வந்து அந்த திருக்கோயிலை புனரமைச்சிருக்கார். இவர் வந்து 350 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தவர். இவருடைய சீடர்னு சொல்லிக்கிறவர் 198 ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதியானவர் மௌனசாமிகள். அவருடைய குருபூஜை தான் இன்னைக்கு நடந்தது. திருப்போரூர் சிதம்பர சாமிக்கு வைகாசி விசாகத்தில் குருபூஜை நடைபெறும். இந்த கந்தசாமி கோயிலுக்கும் அருள்மிகு சிதம்பரம் சாமி ஜீவ சமாதிக்கும் நடுவில் ஊருக்குள்ள வேம்படி விநாயகர்னு ஒன்று இருக்குது. அந்த 3 இடங்களுக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்றது ஒரு வழிமுறை. ஏன்னா இவருடைய ஜீவசமாதியில் அந்த சுரங்கப்பாதையை நம்ம பார்க்க முடியும். கொஞ்சம் தூரம்லாம் முன்னாடி விட்டுருந்தாங்க, இப்போ சுத்தமாக மூடி வச்சுருக்காங்க. மௌனசாமி அப்படின்றவர் யாருன்னா, இந்த சிதம்பர சாமி நேரில் பார்த்தது கிடையாது. அவருக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவர் வந்தவர். இவருடைய தவசக்தினால உயிர்த்துணர்ந்து சிதம்பர சாமி இப்படிதான் இருந்து இருப்பாருன்றதை உணர்ந்து அதை வந்து அவர் ஓவியமாக வரைஞ்சி கொடுத்தார். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிதம்பர சாமியுடைய திருவுருவம் எல்லாமே இந்த மௌனசாமிகள் வரைஞ்சு கொடுத்ததுதான். அது மட்டும் இல்லை, மதுரை மீனாட்சி அம்மன் போன்ற தெய்வ திருவுருவங்களையும் அந்த மௌனசாமிகள் வரைஞ்சு கொடுத்தார். அவரும் நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சவர். இந்த திருப்போரூர் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி வந்து கந்தசாமி கோயிலுக்கு முன்னதாக கண்டகப்பட்டுன்ற இடத்துல இருக்கும். சிதம்பரம் சாமி மடம் சொன்னாலே சொல்லிடுவாங்க. அது பக்கத்துலேயே மௌனசாமி மடம், மௌனசாமி ஜீவசமாதின்னு இருக்கு. அது குறித்த தனியாக காணொலியெல்லாம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு என்ன சிறப்பு செய்தி அப்படின்னா, இந்த சிதம்பரம் சாமி ஜீவசமாதிக்கு அடியன் வந்து கிட்டத்தட்ட 97, 98லேருந்து போயிட்டு இருக்கேன். 1998, 98லேருந்து பல்வேறு வளர்ச்சிகள், பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு சூழ்நிலைகளை அங்கே கவனிச்சிருக்கேன். அந்த ஜீவசமாதிக்கு வெளியே இன்னொரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அதுவும் வந்து இவருடைய சிதம்பர சாமியுடைய அருள் பெற்றதுன்றது எனக்கு தெரியும். ஆனால் அது போய் பார்த்தது இல்லை. நம்முடைய நண்பர் வேளச்சேரியில் பிரேம்குமார் இருக்கு. அவருடைய வழிமுறைப்படி இந்த ஜீவசமாதிக்கு பக்கத்தில், சிதம்பர சாமியுடைய ஜீவசமாதிக்கு பக்கத்தில் அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுரை வஜ்ராயுத முருகன் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. சிதம்பரம் சாமி ஜீவசமாதிக்கு உள்பக்கமே உள்ள வந்து ஊருக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு போகும். அங்கே வந்து ஒரு குளக்கரை இருக்குது, கல்யாண தீர்த்தம்னு பேர் அதுக்கு. அங்கே வந்து காரியம் செய்கிற மண்டபம்லாம் இருக்குது, ஈமச்சடங்குகள் திருவிழா. அந்த இடத்துல அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுரை வஜ்ராயுத முருகன், வெறும் வஜ்ராயுதம் தான் இருக்கும். இதில் இந்த முருகன், இந்த பிள்ளையார், சுந்தர விநாயகர் மற்றும் வஜ்ராயுதத்தை திருப்பூர் சிதம்பரம் சாமி தான் நிறுவினார். இது இல்லாமல் பக்கத்தில் பிரணவமலைன்னு ஒரு மலை இருக்குது. அங்கேருந்து பிடிமண் கொண்டு வந்து வச்சு அதுவும் ஒரு விநாயகராக சிதம்பரம் சாமி வச்சிருக்காரு. அந்த விநாயகர் அப்படியே வளர்ந்துன்னு வர்றாரு. இப்போதைக்கு ஒரு பிடிமண்ணா எவ்வளோ வைப்பாங்க, ஒரு கைப்பிடி அளவு தான் வைப்பாங்க. அது இப்போ கிட்டத்தட்ட 2 அடி உயரத்துக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த மூன்றும் ஒரே இடத்துல இருக்குது, சின்ன ஒரு இடம். அந்த வாய்ப்பு இன்னைக்கு தான் அது அமைஞ்சுது. கூட நம்ம நண்பர் பாபு, அவங்க மனைவி கீதாலாம் வந்திருந்தாங்க.
இதுக்காக தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். மௌனசாமி ஜீவசமாதி குரு பூஜை காணொலி போட்டிருக்கேன். திருப்போரூர் கந்தசாமி கோயிலை வெளியே வலம் வரும்போது அனுமதிக்கப்பட்ட அளவு வீடியோ எடுத்திருக்கிறேன். அதெல்லாம் தனியாக கொடுத்துருக்கேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமழ்பதம் நாளும் கொடு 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 பரிபாலே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் துயரிலேயே இந்த சூதை அறிவிலேயே வாக்கும் மனமும் கடந்த மனோலயன் கான் எவன் கான் நுண்ணியரின் நுண்ணியன் கான். எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்புரான் தீர்த்தனம், ரத்தனசாமி தம்புரான் தீர்த்தனம், பாக்கிலிங்கம் தம்புரான் தீர்த்தனம், நீ எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை எண்ணிலா கூட சித்தர்கள் தீர்த்தனம். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். என்னிடம் நேரிலும் அலைபேசியில வேண்டிய அனைவரும் மிக மிக நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு பல வகையாக உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு இனிமேல் உதவி செய்ய போகிறவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு என்ன சொல்லுவோம்? நம்முடைய தலையெழுத்து, கர்மா, கஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து தீர்க்கணும்னா நம்ம நிறைய புண்ணியம் செய்யணும். அந்த புண்ணியம் என்பது அன்னதானம் செய்யணும். சொர்க்கம், நரகம், பாவம், புண்ணியம், அன்னதானம் இதெல்லாம் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் விரதம் இருக்குது, கோயில் கோயிலாக போகிறது, ஸ்லோகம் சொல்கிறது, பாட்டு பாடுறது. அம்மா இங்கே உட்காரியாம்மா? இங்கே உட்காரியா? ஆ, உட்காருன்னா வாமா. உட்காரியாம்மா? எங்கே போகணும்? உட்காருன்னா உட்காரு. தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி வரமாட்டேங்கிறாங்களே. அருட்பெருஞ்சோதி அருட். பாப்பா நீ இப்படி தள்ளிக்குமா, இப்படி தள்ளி வந்து நீ இப்படி வா பாப்பா. பாப்பா இங்கே வந்து எந்திரிச்சிக்கோ, இப்படி வந்து உட்காரு உட்காரு உட்காரு, நீ உட்காரு. பாப்பா மெதுவா மெதுவா உட்காரு உட்காரு, மெதுவா மெதுவா மெதுவா.
பரவாயில்ல, இருக்கு. லைன் போயின்னு இருக்கு வீடியோ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்தன. இப்போ வந்து பேருந்தில் இதுக்கு மேலே பிரார்த்தனை செய்ய முடியல, டிராஃபிக்கில் உட்காந்துருக்கேன். நான் வீட்டுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுவேன், இல்லை நாளைக்கு தொடருவேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம். மகிழ்ச்சி, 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 வணக்கம், வாழ்த்துக்கள்.